பாலுக்கு ரெடி கண்டிஷனில் இளங்கறவையில் ஒரு செவலச்சட்டையில் ஒரு கன்று மாடு இருக்குதுங்க. ஒரு கருப்பு சட்டையில் ரெண்டு ஒரு நாளில் கன்று போடுற மாதிரி ஒரு சென மாடு இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு மாடுகள் நீங்கள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே கறவையில் அதிக கறவை திறனில் மாடு பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே கறவையில் சூப்பரான கறவையில் ரெண்டு மாடு இன்றைக்கி லோக்கல்லேயே கறந்த மாடுங்க. ரெண்டு மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த இரண்டு மாடுகளும் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இரண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த கன்று மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ரெண்டு கன்றுக்கு லோக்கல்லேயே கறந்துக்குதுங்க. மூணாவது ஈத்துக்கு காலக்கண் போட்டுக்குதுங்க. நேற்று நைட்டு தான் கண் போட்டுச்சுங்க. மாடு சீம்பால் மாடுங்க. இந்த மாடு சீம்பால் மட்டுமே ஒரு 8 லிட்டர் கறந்துக்குதுங்க. மாடு இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறக்குங்க. ரெண்டு நேரம் கூடிங்க ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறக்குங்க. மாடு கறவையில் சூப்பரான கறவைங்க. செவலச்சட்டையில் எங்களுக்கு வந்தோடனே கறக்கிற மாதிரி கன்று மாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் தனித்தனி மேய்ச்சல், குணமனம், சுழி சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. கறவையில் ரொம்ப பொறுமையான மாடுங்க. பால் கறக்கிற வீடியோ போட்டுக்கிறேங்க. சீம்பால் மாடுங்க. நேற்று நைட்டு தான் கண் போட்டுச்சுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக்குது. கன்று காலை கன்றுங்க. கண்ணுமே நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வச்சுருந்து கண்ணையுமே கொடுத்துடலாங்க. கறவையில் அப்படி ஒரு பொறுமையான மாடுங்க. சுரப்பு கறவை டாப்பாக இருக்குங்க. இப்போ 4 காம்பு பாரு பொறிக்க வச்ச மாதிரி எப்படின்னு பாருங்க. இன்னும் சுரவி இழுக்குது. இன்னும் சுர பற்றும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் காம்பு இன்னும் நீள நீளமாக இருக்குங்க. காம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா ஜானுக்கு ஒரு காம்புங்க. பால் நிரம்பு கொடி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா நெட்டு நீளங்க. நல்லா எலும்பு கணத்தில் அருமையான மாடுங்க. நல்லா மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா உடம்பு இலக்குங்க. நல்லா உடசு இருக்கிற மாடு என்றைக்குமே கறவை வருங்க. நல்லா கறக்கிற மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவையில் சூப்பரான கறவைங்க. நீங்கள் ஒரு 18லேருந்து 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லைங்க. எப்படி போட்டாலும் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு 17-18 லிட்டர் கறவை திறன் அசால்ட்டாக கறக்குங்க. மாடு தண்ணி தீனி மேய்ச்சிருக்கா சூப்பராக இருக்குங்க. எந்த குறையுமே இல்லைங்க. லேடிஸ் பிடிக்கிறதுக்கு கறவையில் ரொம்ப பொறுமையான மாடுங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. மாடு வெச்ச கால் தூக்காதுங்க. கறவையில் ரொம்ப பொறுமையான மாடுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் நான் நேரில் வந்து நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் கறந்து பார்த்து கூட மாட்டை வாங்கிட்டு போய்க்கலாங்க. கருப்பு சட்டையில் கூட ஒரு மாட்டு சென மாடு இருக்குதுங்க. அதுவும் ரெண்டு ஒரு நாளில் மாடு கன்று போடுற மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே நீங்கள் ரெண்டு மாடு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக எங்களுக்கு ஒரு மாடு போகுது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல், சுழி சுத்தம் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. வந்தோன்னே கறக்கிற மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் மாடு தேவைப்படுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பு வந்துருங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போய்க்கலாங்க. இப்போ பால் கறக்கிற வீடியோ போட்டுக்கிறேன் பாருங்கள். இந்த கன்று ஃபுல்லாக ஓட்ட வச்சுட்டு கறந்த வீடியோங்க இது.
அடுத்தது இரண்டாவதாக ஒரு சினை மாடு இருக்குதுங்க. அடுத்து இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ஒரே ஈத்து லோக்கல்லேயே கறந்துக்குதுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறைய மாதம் சினையாக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல கறவையில் சூப்பரான கறவைங்க. தலைச்சன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 8 8 16 லிட்டர் கறந்துக்கிறாங்க. இந்த கண்ணுக்கு ஒரு 17லேருந்து ஒரு 17 லிட்டர் கறவை வருங்க. மாடு ரெண்டு ஒரு நாள் மாடு கன்று போகிற கண்டிஷன் இருக்குது. நான் மடி செட்டு பாருங்கள், நான் ரெட்டை வரி மடி செட்டுங்க. நல்ல காம்பு 4 காம்பு பொறிக்க வச்ச மாதிரி கருங்காமல் தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்லா உடசலுங்க. நல்லா உடசல் இருக்கிற மாதிரி நல்லா கறவை வருங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் அருமையான மாடுங்க. நல்ல மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. வந்தோடனே ரெண்டு ஒரு நாளில் கன்று போகிற மாதிரி சென மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. நல்லா சின்ன மூஞ்சிங்க, நல்லா கிளி கொம்பு, நல்லா உடம்பு நைஸுங்க. நல்லா கறவையில் நோட்டமான மாடுங்க. நல்லா பால் நரம்பு, நல்லா காம்பு வெயிட்டு பாருங்கள். நல்லா கறக்க பிடிக்கிறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ரெட்டை வரி மடி அமைப்புங்க. சுழி சுத்த, உடம்பு சுத்த, மடிக்காமல் சுத்த, தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு நல்லா காட்டிலேயே அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் மாடுங்க ஒரு போனேற்று கறந்த மாடுங்க. நல்லா கன்றுக்குட்டி எழுதி நம்ம ஏரியாலேயே செட்டான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. கறவை ஒரு 17-18 லிட்டரு அசால்ட்டாக கறக்குங்க. தலைச்சனுக்கு 8 8 கறந்த மாடுங்க. மாடு நல்ல கொம்பு தலையில் ஜாதியில் அருமையான மாடுங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. கருப்பு சட்டையில் நல்லா அதிக கறவை திறனில் விரும்பி வாங்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேப்பில் தான் கம்மிங்க, உடம்புல கொஞ்சம் கம்மிங்க. மற்றபடி நல்லா மாடு கறக்கிற மாடுங்க. மாடு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க சூப்பரான கறவைங்க. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே நீங்கள் ரெண்டு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த கருப்பு சட்டை வேணும், செவலை சட்டை வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இரண்டு மாடுகளும் எடுத்துக்கலாங்க. அனைத்து மாடுகளுக்கும் பாதுகாப்பான முறையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.